என்னோட சின்ன வயசில் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகிற வழியில் இந்த கடையை நான் பார்த்துருக்கிறேன். எத்தனையோ கடைகள் இருந்தாலும் இந்த கடை ஞாபகத்தில் இருக்கிறதுக்கு காரணம் அந்த கடையில் உள்ள ஒரு 3 பொம்மை தான். சின்ன வயசில் பொம்மைன்னா எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லையா? இப்போ நிறைய யூடியூபர்ஸ் தங்களோட வீடியோக்களில் மதுரைக்கு போகிறப்பெல்லாம் இந்த கடையிலேருந்து சந்தனம் வாங்கிட்டு வந்தேன், ரொம்ப தரமானதாக இருந்தது அப்படின்லாம் சொன்னாங்க. நிஜமாவே அந்த கடையோட சந்தனம் தரம் மிகுந்ததாக தான் இருக்கும். இல்லைன்னா இத்தனை தலைமுறை தாண்டியும் அந்த தொழிலை அவங்களால செய்ய முடியாது இல்லையா? ஆனால் அதில் கமெண்ட் பண்ண ஒருத்தங்க சொன்ன விஷயம் புதுசாக இருந்துச்சு. இந்த கடையில் சந்தனம் வாங்கிட்டு போய் சுவாமிக்கு பூஜை பண்ணும்போது நாம் நினைத்த காரியம் அப்படியே நடக்குது அப்படின்னு சொன்னாங்க. இதை நான் யோசித்து பார்க்கும்போது ஒரு விஷயம் எனக்கு புரிஞ்சிச்சு. பிரபஞ்சத்தோட விதிமுறைகளோட இணைந்து நடக்கிற எல்லா விஷயமுமே கண்டிப்பாக வெற்றியை தான் நமக்கு தரும். ஒரு பிஸ்னஸை தலைமுறை தாண்டி சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திட்டு வர்றதுக்கு அவங்க கொடுக்குற பொருளோட தரம் ரொம்ப முக்கியம். அடுத்து அந்த பிஸ்னஸை தங்களுக்கு வாழ்வாதாரத்தை தரக்கூடிய ஒரு தெய்வமாகவே நினைக்கிறதும் ஒரு காரணம். வர்ற வாடிக்கையாளர்கள் அனைவரும் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் அவங்க சொன்ன பதில் அவங்களோட அர்ப்பணிப்பு உணர்வை வெளிப்படுத்துது. நன்றி உணர்வும் அர்ப்பணிப்பும் கொடுத்த வெற்றி அந்த கடை முழுவதும் பாசிட்டிவ் எனர்ஜியாக நிறைஞ்சிருக்கு. நம்ம அங்கே போய் ஒரு பொருளை வாங்கும்போது அதிலும் அந்த எனர்ஜி நிறைய இருக்குது. அதை கொண்டு வந்து நம்ம வீட்டு பூஜை அறையிலையோ கோயில்லையோ வைத்து நம்ம வழிபடும்போது அது நமக்கு வெற்றியை தருது. பிரபஞ்சத்தோட விதிமுறைப்படி வெற்றிக்கான முதல் 2 படிகள் நன்றி உணர்வும் நம்பிக்கையும். அது நிறைந்திருக்கிற இடத்துல வெற்றி கண்டிப்பாக வரும். பிரபஞ்சம் நமக்கு தரும் எல்லா அனுபவங்களையும் நன்றி உணர்வோடு அணுக வேண்டும். இந்த பிரபஞ்சம் நமக்கு எதை கொடுத்தாலும் அதில் கண்டிப்பாக ஒரு நன்மை இன்றைக்கோ நாளைக்கோ இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நாம் இருக்கும்போது பிரபஞ்சம் நமக்கு வெற்றியை தரும்.